இந்த டிவி இன்னுமா பாதி இழுத்துக்கிட்டே இருக்க
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய டிவி. ஆனால் ஆக்சுவலாக சின்னதாகட்டும் சரி பெருசாகட்டும் சரி, நம்ம ஒரு இடத்துக்கு வந்தால் போதும் இல்லையா?
சார்? டிவி வாங்கணும்னா முடிவு பண்ணிட்டீங்களா? எங்கேயும் போய் அலையாதுங்க, நம்ம கடைக்கு வாங்க. 55 இன்ச்சு டிவி 2 வருஷம் வாரண்டி வித் பில்லு 29,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஏசி வேணும்னு கேட்குற ஆளா நீங்க? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. 23,500 ரூபாய்க்கு ஏசி இருக்குங்க. 23,500க்கு பிளஸ் டேக்ஸ் எல்லாம் இல்லைங்க. 23,500 ரூபாய் ஒரு ஏசி பில்லோட வந்துடும், வாரண்டியும் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ஓகே,
இத பத்தி தெரியணுமா? உடனே 100 கால் அடிக்காதீங்க. வாங்கணுன்றவங்க மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ணுங்க. இந்தியாவிலேயே, இந்த தமிழ்நாட்டிலேயே எல்லாம் வேணாங்க, இந்தியாவிலேயே முதல் தடவையா ஏசிக்கு ஒரு காம்போன்னா அது நம்ம கடையில தான், அதுவும் எஸ்பிஎஸ்ல தான்.
இந்தியாவில்
சோனி டிவி ஒரு கல்யாண காம்போல குடுக்குற முதல் கடை நம்ம கடை தாங்க. நீ எத்தனை கல்யாண சீர்வரிசை கடைக்கு வேணாலும் போங்க, 2K கிட்டுக்காக கூட விட்டுருங்க, இந்த 19 கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். ஆனா ஒரு நல்ல கிடைக்கிறது கடை கிடைக்கிறது அதோட கஷ்டம். என் கடையை விட்டினா உனக்கு ஒரு நல்ல கடையே கிடைக்காது.
அதுவும் சோனி கிடைக்கிறது அதோட கஷ்டம். கரெக்டா?
கல்யாண காம்போல யார் தரா?
ம்
நான் உங்களுக்கு சோனியே தரேன். ஏசி 30,000 40,000 ரூபாய் கொடுத்து வாங்குறேனே, அப்படி அதுக்குள்ள என்னதான் சார் இருக்குன்றீங்களா? வாங்கல, அப்படியே காட்டுறேன். நம்ம கடையில மட்டும்தாங்க இன்னைக்குமே ஒரு ஏசி வாங்குறோம்னா ஒரு வித்தியாசமானது பாருங்க. வர கஸ்டமரே இப்படி எடுத்து ஆன் பண்ணி கூலிங்கோட உட்காந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி வாங்குற கடைங்க இது.
ஓகே,
ஒரு ஏசிக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டீங்கல்ல, இதுதாங்க இருக்கு. இதுக்கு தாங்க இம்புட்டு காசு கொடுக்குறீங்க.
இதுதான் இருக்கு ஏசி.
இதுக்கு பேர் தான் ப்ளோயரு, இதுக்கு பேரு காயிலு.
ஆ ஓகே.
இதோ இருக்கு பாருங்க, எங்க இந்த இருக்கா பாருங்க செல்லாக்குட்டி, இவன் தான் டிஸ்பிளே.
ஆ
12,500 ரூபாய்க்கு தரேன்.
ஃப்ரிட்ஜு 12,500.
ஃப்ரிட்ஜு ஏத்துக்கலாம். அப்புறம் இங்க பாருங்க, ஏசி புக் பண்ணிட்டு உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு.
ஆ
சார் நான் இப்ப ஏசி வாங்குறேன், இன்னைக்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணுவியா, டெலிவரி இன்னைக்கே தருவியா?
ம் ஆமாம்,
இந்த ரெண்டு கேள்வி தான். இன்னைக்கே டெலிவரி கொடுக்குறேன், இன்னைக்கே இன்ஸ்டாலேஷன் பண்றேன்.
ஏன்னா ஸ்டாக் இருக்கு.
ஏன்னா எங்க கிட்ட ஸ்டாக் ரெடி ஸ்டாக் வச்சு.
ஆ So hi friends, welcome to Yummy Vlogs. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் வந்து ஒரு ஏசி வாங்கணும்னு நினைப்பீங்க, பட் நினச்சிருப்பீங்க, வாங்கவும் செய்வீங்க. பட் வாங்கினவங்களுக்கு வருத்தங்கள் தெரிவிச்சுக்கலாம், வாங்காதவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வீடியோ. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஏசியில் 23,500 ரூபாய்க்கு 1.5 டன்னு. ஓகேங்களா? பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஏசி மட்டும் கிடையாது, நிறைய அப்ளைன்சஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜ் ஆகட்டும் சரி, எக்கச்சக்கமாக இருக்குது. அது போக அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா காம்போலையும் கொடுக்குறாங்க.
மெயினாக காம்போல பார்த்தீங்கன்னா சோனி டிவி கொடுக்குறாங்க. இதை நான் சொல்லியே ஆகணும். எக்கச்சக்கமாக யாருமே இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுத்தது இல்லைங்க. ஸோ பார்த்துக்குங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்ன ப்ரைஸ் தராங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏசின்றது என்ன, எல்லாமே இங்கே வந்தால் நீங்கள் லைவ் விசிட் பண்ணலாம். ஸோ ஏசி பற்றின விஷயமாகட்டும் சரி, அது போக மற்ற விஷயங்கள், ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க, என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க, இதுதானே கேட்டுக்கிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க, பேக் டு பேக் வந்துட்டே இருக்குது.
வணக்கம், நான் உங்கள் sps chennai யில இருந்து பேசுறேன். இந்த கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம chennai யில கோயம்பேடுல இருந்து மாதாவரம் ரவுண்டானா, மாதாவரம் ரவுண்டானால இருந்து பக்கத்துல மூலக்கடை, மூலக்கடைக்கு அடுத்த ஸ்டாப்பிங் erukancheri சிக்னல். உங்களை அங்கிருந்து அப்படியே கூட்டின்னு வந்துட்டேன்.
ஓகே,
அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவிலேயே, இந்த தமிழ்நாட்டிலேயே எல்லாம் வேணாங்க, இந்தியாவிலேயே முதல் தடவையா ஏசிக்கு ஒரு காம்போன்னா அது நம்ம கடையில தான், அதுவும் sps தான்.
இந்தியாவிலே
Just visit get profit.
get profit. Okay
இந்த வாட்டி ப்ராஃபிட் என்னெல்லாம் தரன்றதை நீங்களே பாருங்க. நீங்க ஒரு ஏசி வாங்குறீங்க அப்படின்னா 1.5 ton 3 star inverter 2025 manufacturing கொடுக்குறேன்.
okay
ஓகேங்களா?
ம்
கூடவே இந்த டபுள் பூஸ்டர் ஸ்டெப்லைசர் 3 வருஷம் replacement warranty.
ஓகே Okay
Any problem, சின்னதா கருகுது, புகையுது, இல்ல லூஸ் கான்டாக்டா எத்தனை வந்து கொடுங்க, 3 வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரேன். இந்த ஒயிட் ரோல் டோட்டலா free, AC stand complete free, installation free, delivery free.
ம் okay Okay
சரி, டெலிவரி எது வரைக்கும் தருவப்பா? நீங்க எவ்வளவு தூரம் இருந்தாலும் பரவாயில்லப்பா, தரம்பா.
ம்
தமிழ்நாடு முழுக்க டெலிவரி ஃப்ரீ.
ஓகே
வெறும் 39,999 ரூபாய் மட்டுமே.
சூப்பரு.
சோ இங்க வந்த உடனே ரேட்டை மாத்தி பேசிடுவீங்களா அப்படின்னா வீடியோலயே போட்டாச்சு, பிராண்டு போட்டாச்சுங்க பாருங்க. LG 1.5 ton 3 star inverter, double booster, installation, outdoor stand, white roll, free delivery.
Okay,
Just visit get profit.
get profit. Okay.
Sir, installation ஃப்ரீன்ட்டீங்க, okay. White roll ஃப்ரீன்றீங்க, இதை சுத்தத்துக்கு ஒரு 300 ரூபா கேட்பாங்களே, அதுவும் உங்களுக்கு ஃப்ரீ.
ம் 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 ம்
ஸ்டாண்டு குத்துட்டீங்க சாமி, இதை அடிக்கிறதுக்கு 500 ரூபா கேட்பாங்களே, அந்த 500 ரூபாவும் உங்களுக்கு ஃப்ரீ.
ஃப்ரீ.
இதுதாங்க இந்த தடவை நம்ம கடையோட the special moment.
Okay,
நீங்க இந்த chennaiயிலேயே ஒரு பெஸ்ட் ஷாப் ஏசிக்குன்னா இன்னைக்கும் chennaiயில நம்பர் 1 ஷாப் நம்மளது தான். இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காம்போ திட்டமா இருக்கட்டும் சார், அது எல்ஜிக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாதுங்க. இங்க பாருங்க, இங்க வந்தவொடனே பிரைஸ் மாத்தி சொல்லுவாங்களா? இல்ல, டைக்கினுக்கு காம்போ இருக்கு, அடுத்தது ப்ளூ ஸ்டாருக்கு காம்போ இருக்கு, அதே மாதிரி சாம்சங் காம்போ இருக்கு, வோல்டாஸ்ல காம்போ இருக்கு, பிளஸ் லாய்ட்ல காம்போ இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. ம் ம் ஓகே
ஏங்க கேரியர்லயே காம்போ வச்சிருக்கேன், ஓஜிக்கு இருக்கு, மிட்சுபிஷி இருக்கு. எங்க வீட்டுல ஸ்டாண்ட் இருக்கு, ஸ்டெப்லைசர் இருக்கு, எனக்கு வேற என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த வெயில் காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு டவர் ஃபேன் காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுக்குறேன்.
ஓகே,
எனக்கு இந்த காம்ப்ளிமெண்ட்ரி டவர் ஃபேன்லாம் பத்தாது தம்பி, சும்மா பெருசா பெருசா ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னா சும்மா ஸ்டைலா கெத்தா உக்காந்துருக்க இந்த சோஃபாவே ஃப்ரீயா தரேன்.
Super.
Oh, just visit get profit.
Profit.
ஒரு ஏசி வாங்கினா ஒரு சோஃபா ஃப்ரீ.
பை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு நல்ல ஒரு பிரீமியமான ஏசி வேணும். இந்த குளோப்லயே நம்பர் 1 ஏசி இருக்கா? இருக்கு சார். ஓ ஜெனரல் ஏசி. அதுல 5 ஸ்டார் இன்வெர்டரா இருக்கட்டும், 2 டன்னா இருக்கட்டும், 2.5 இருக்கட்டும், எனக்கு இம்போர்ட்டட் ஏசி கிடைக்குமா அப்படின்னா ஒரிஜினல் தாய்லாந்து இம்போர்ட்டட் ஏசியே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
கால் பண்ணுங்க, ப்ரைசிங் கொடுக்குறேன், பை பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு மிட்சுபிஷி ஏசியை பத்தி தெரியணுமா? So one of the best AC அப்படின்னா மிட்சுபிஷி ஏசியை பத்தி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிட்சுபிஷியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி இருக்குது, எலக்ட்ரிக்னு இருக்குது, ரெண்டு செக்மெண்ட் இருக்குது. அந்த ரெண்டு செக்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் இருக்குது, அண்டு எலக்ட்ரிக்கில் வந்து இந்தியன்ஸும் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இம்போர்ட்டட் ஏசி வேணுமா? வாங்க, பை பண்ணுங்க. ப்ரைசிங் வேற லெவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சார். இப்பவே சொல்றேன், இந்த ஏப்ரல் மாசமே இப்பவே வந்து ஏசியை புக் பண்ணி போட்டுக்குங்க. ஏன்னா வரப்போற அக்னி வெயில்ல உங்களால தாங்க முடியாது.
கரெக்டு.
அப்புறம் அங்கங்க அக்கல்ல கட்டி வந்ததுக்கு அப்புறம் ஓடியாந்து எனக்கு ஒரு ஏசி கொடுங்க, இன்னைக்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணுவியா அப்படி எல்லாம் கேட்டு நின்னுங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் 5 நாள்ல இருந்து 10 நாள் இன்ஸ்டாலேஷனுக்கு டிலே ஆகும்.
கரெக்ட்.
ஏன்னா இந்த மாசம் அப்படி ஒரு வெயில் அடிக்குது, இப்பவே தாங்க முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிஃபோரா வந்து பை பண்ணுங்க. ப்ரைஸிங் நல்லா இப்போ இருக்கு, போக போக இன்னும் ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ நார்மலாக நீங்கள் 30,000 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய ஏசியை அன்னைக்கு 35,000 ரூபாய் கொடுத்து வாங்குவீங்க. ஸோ அதனால before buying is the best. அதுவும் நாங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். நீங்கள் வாங்க, இப்போ வாங்குங்கிற டைம் ரைட் டைம்.
ஓகே.
சரிங்க சார், உங்கள் கடைக்கே வந்துடலான்னு தான் இருக்கேன். நீங்கள் வேற ரொம்ப அருமையாக பேசுறீங்க வீடியோலலாம். பட் உங்கள் கடையில் வந்தால் ஏசி வாங்கணும்னா எவ்வளோ வேணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு 1.5 டன்னு ஜஸ்ட் 29,999க்கு ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும், இந்தியா வேண்டாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு கால் பண்ணிட்டு வாங்கிட்டு போங்க.
தமிழ்நாடு.
என்ன சார் பிராண்டு கொடுப்பீங்க? 1.5 டன்னில் உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணாலும் நான் தரேன் சார். நல்ல பிராண்டு TCL இருக்குது, BPL இருக்குது, அதுக்கப்புறம் வேல்ஃபுல் இருக்குது. இந்த மாதிரி இது இல்லாமல் இன்னும் 3 பிராண்ட் இருக்குது.
ம்.
அப்போ அதையும் சொல்லிடுங்களேன் பஸ்ன்னா அப்புறமா நான் கடையே நடத்த முடியாது.
கரெக்டு.
ஸோ மேஜர் பிராண்டெல்லாம் கூட இருக்குது. ப்ரைஸிங் நல்லா டிப்பில் இருக்குது. சரிங்க சார், இது வந்து 30,000 ரூபாய் சொல்லிட்டீங்க. அப்போ LG இப்போ நான் காம்போ போட்டேனுங்க. எல்ஜியில் 39,999 ரூபாய்க்கு அருமையான காம்போ கொடுத்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கே போனாலும் 39,000 ரூபாய்க்கு ஏசி மட்டும் தான் வாங்க முடியும். டபுள் புஷ் ஸ்டெபிளைசர் கொடுப்பாங்களா? நம்ம கடையில தான் இருக்கு. அப்போ இந்த வாட்டி இந்த 1 டன் ரேட்டே சொல்லியா சார் அப்படின்னா 1 டன்னுக்கும் 1.5க்கும் 2,000 ரூபாய் தாங்க வித்தியாசம்.
ம். அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. அதுக்கு நீங்கள் 1.5 டன்னே போட்டு போயிடலாங்க. அதனால தான் நான் 1.5க்கு மட்டும் ரேட் சொன்னேன். 1 டன் வேணுன்றீங்களா? அதுல இருந்து 3,000 ரூபாய் கூட கம்மியா இருக்கு. 26,999லயே இருக்கு நம்ம கிட்ட.
Okay okay.
சரி, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரூமு, லாட்ஜு, ஹோட்டல் கட்டுறேன், ஸ்கூல் வச்சிருக்கேன், ரூம் போட்டிருக்கேன், எனக்கு ஒரு 30 ஏசி வேணும், 50 ஏசி வேணும்னு கேட்குற ஆளா நீங்க? உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
ம்.
23,500 ரூபாய்க்கு ஏசி இருக்குங்க.
ஓகே.
23,500க்கு பிளஸ் டேக்ஸ் எல்லாம் இல்லைங்க. 23,500 ரூபாய் ஒரு ஏசி பில்லோட வந்துடும், வாரண்டியும் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ஓகே.
இதை பத்தி தெரியணுமா? உடனே 100 கால் அடிக்காதீங்க. வாங்கணுன்றவங்க மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ணுங்க. என்கொயரி பண்ணோம் எதிர்கடைக்காரங்க தயவு செஞ்சு இந்த ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் உள்ள வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வாங்குற பையர்ஸை கெடுக்காதீங்க. நீங்க வாங்க, நம்ம கடைக்கு நேரா வாங்க, உட்காருங்க, பேசுங்க. 23,500 ரூபாய்க்கு நான் கொடுக்க போறது ஒரு டன் இல்லைங்க, 1.5 டன்.
சூப்பர்.
சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும் ஏசி. இதை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? நீங்க நம்ம வீடியோ பாருங்க, பின் பண்ணுங்க, நேரா கடைக்கு வாங்க. லொகேஷன் கொடுத்துருக்கேன், அதை பத்தியும் பாருங்க. பிடிச்சதுன்னா எடுத்துக்குங்க. 23,500க்கு இன்னைக்கு 1.5 டன் ஏசி இருக்கா சார் அப்படின்னா இருக்குங்க.
வாய்ப்பே இல்லை. ம்.
எங்கேயுமே கிடைக்காதுங்க. நேரா நம்ம கடைக்கு வர்றீங்க, வாங்குறீங்க. Just with get sir AC 30,000 40,000 ரூபாய் கொடுத்து வாங்குறேனே, அப்படி அதுக்குள்ள என்னதான் சார் இருக்குன்றீங்களா? வாங்கல, அப்படியே காட்டுறேன். நம்ம கடையில மட்டும்தாங்க இன்னைக்குமே ஒரு ஏசி வாங்குறோம்னா ஒரு வித்தியாசமானது பாருங்க. வர கஸ்டமரே இப்படி எடுத்து ஆன் பண்ணி கூலிங்கோட உட்காந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி வாங்குற கடைங்க இது.
ஓகே.
ஒரு ஏசிக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டீங்கல்ல, இதுதாங்க இருக்கு. இதுக்கு தாங்க இம்புட்டு காசு கொடுக்குறீங்க.
இதுதான் இருக்கு ஏசி.
இதுக்கு பேர் தான் ப்ளோயரு, இதுக்கு பேரு காயிலு.
ஆ.
இதோ இருக்கு பாருங்க, எங்க இதோ இருக்கா பாருங்க செல்லாக்குட்டி, இவன் தான் டிஸ்பிளே சென்சாரு.
ஓகே. ஆமாம். ஆ.
இதோ இருக்கு பாத்தீங்களா, இதை கொஞ்சம் இழுத்தனா வச்சுக்கோ. இதுக்கு பேரு போர்டு.
அவ்வளோதான்.
சார் என்ன சார் இவ்வளவு சார், இதுக்காக இவ்வளவு காசு கேக்குறீங்கன்றீங்களா? இதுக்காக இல்லைங்க, டெக்னாலஜி அது செயல்படக்கூடிய விஷயத்துக்காக நீங்க காசு கொடுக்குறீங்க.
ஆ.
ஏன்னா அதுக்கு பின்னாடி அவுட்டோர்னு ஒண்ணு இவ்வளோ பெருசு இருக்கு, அதுக்குள்ள மேட்ரு இருக்கு.
ஓகே. ம் ம். ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? அதெல்லாம் சேர்த்து தான் காசு கொடுக்குறீங்க
அப்போ நம்ம கடைக்கு வந்தோம்னா நம்ம ஏசி பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
சார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம கடைக்கு வர கஸ்டமரு பில் பண்ணாம வெளியே போக மாட்டாங்க.
ஆ.
ஏன் கேளுங்க, 10 இடத்துக்கு போயிருப்பாங்க, யாருமே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இது நல்லா இருக்குமா, நல்லா இருக்கும், இது நல்லா இருக்குமா, இது சூப்பரா இருக்கும், அது அதோட சூப்பரா இருக்கும். அப்ப எதை வாங்குறது? நீ எதை வாங்கினாலும் சூப்பரா இருக்கும். எதுக்கு லாபத்துல எங்க கடைக்கு சூப்பரா இருக்கும்னு வாங்க. பட் நம்ம கடையில மட்டும்தான் இன்னைக்கும் டெக்னிக்கலா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஆமாம்
சார் ஒரு நான் இன்வெர்டர் வாங்குறது பெஸ்டா, இன்வெர்டர் வாங்குறது பெஸ்டா?
ஆமாம். எனக்கு வந்து இப்போ அவங்க சொல்கிறத பார்த்தா இன்வெர்ட்ரு.
நான் இன்வெர்டர் இப்படி தானே பேசிட்டு இருக்கீங்க.
ஆ, ரெண்டு தான்.
ஆனா இந்த கடையில மட்டும்தான் பேசவே மாட்டோம்.
ஆ.
இன்வெர்டர்னா என்ன, நான் இன்வெர்டர்னா என்ன, இதனால என்ன கெயின், இதனால என்ன கெயின், இதுல என்ன லாஸ், அதுல என்ன லாஸ், இதை பக்காவா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ம்.
அது பிடிச்ச உடனே அவங்களே டிசைட் பண்ணுவாங்க. இன்வெர்டர் வேணுன்றவங்க வாங்கிப்பாங்க, நான் இன்வெர்டர் வேணுன்றவங்க வாங்கிப்பாங்க. எங்களோட வேலை எக்ஸ்பிளனேஷன் மட்டும்தான், டிசைடட் you. அதனால தான் இந்த கடையை நிறைய பேர் லைக் பண்றாங்க.
ஓகே ஓகே.
என்றைக்குமே வந்து நம்ம கடையை வந்து லைக் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, நாங்கள் எல்லாருமே டெக்னிக்கல் பர்சன். இப்போ பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோலேயே ஏசி அப்படியே கழட்டுறோம், மாட்டுறோம்.
ஆமாம்.
எதுக்காக? ஸோ விஷயம் தெரியாதவங்கலாம் இதெல்லாம் கழட்ட முடியாது, மாட்ட முடியாது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஓப்பன் பண்ணி எடுக்கு மாட்ட கொல்ல எல்லாமே எங்களுக்கு அத்துப்படியான.
முடியாது.
சார் நம்ம கிட்ட 5 ஸ்டார் ஏசி, ஒரு ஏசி வாங்குனீங்கன்னா ஒரு BLDC fan with ரிமோட்டோடவே ஃப்ரீயா இருக்குங்க.
ஓகே.
எனி பிராண்ட் பை பண்ணுங்க, அது எல்ஜியா இருக்கட்டும், சாம்சங்கா இருக்கட்டும், ப்ளூ ஸ்டாரா இருக்கட்டும், டைக்கினா இருக்கட்டும், ஒரு BLDC ஃபேனே வரும். எனக்கு BLDC fan வேணான்றீங்களா? ப்ரைஸை கட் பண்ணி கொடுக்குறேன். என்ன சார் இது ஐஸ்கிரீம் பார்லர் பாக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
ஆமாம்.
எங்க வீட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? அட இப்பெல்லாம் வந்து மாடர்ன் வேர்ல்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டுக்கே இனிமே இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. எங்க வீடு அவுட் ஆஃப் சிட்டில இருக்குன்றீங்களா? ஒரு மாசத்துக்கு தேவையான காய்கறியை வாங்கி வச்சுக்கலாம். நீங்க பதப்படுத்துற எந்த பொருளா இருந்தாலும் இதுல ஃபில் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே.
உங்க வீட்டுக்கு தேவையான மாதிரி சின்ன சின்ன சைஸ் 100 லிட்ரு, 150 லிட்ரு, 200 லிட்ரு, கடைக்காரங்களுக்கு தேவையான பெருசு 500 லிட்ரு, 800 லிட்ரு, விசி கூலரு எல்லாமே நம்ம கடையில் இருக்கு. ஸோ இதை பற்றி தெரியணுமா? வீடியோ பார்த்தா போதும், அது நேராக கடைக்கு வாங்க, பண்ணித்தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டீப் ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
என்னங்க சொல்றீங்க? கன்வெர்டபிள் சார். எப்படி சார் கன்வெர்டபிள் பண்ணுறது? ஒரே நேரத்தில் என்னால் ஐஸ்கிரீமும் வச்சுக்கின்னு கூல்ட்ரிங்க்ஸும் வைக்க முடியுமானா வைக்க முடியாது.
ஆனால் ஒன்று தான், ஒன்று இது இல்லை அது.
ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நிறைய கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா ஃப்ரீஸ் ஆகணும்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஐஸ்கிரீம் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துட்டேன்றீங்களா? ஃப்ரீசராக மாற்றிக்கிங்க. இல்லை ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸு, ரஸ்னா அந்த மாதிரிலாம் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்பா, சில்லுன்னு இருந்தால் போதுன்றீங்களா? கூலராக மாற்றிக்கிங்க.
ஓகே,
ஸோ அது எப்படி மாற்றணும்னா இங்கே இருக்கிற ஒரு கண்ட்ரோலை திருப்புனா போதுங்க, அவ்வளோதான் மாறிக்கலாம்.
போதும், மாறிக்குது.
இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கடையில் நிறைய இருக்கு. Just visit get profit. Sony TV ஒரு கல்யாண காம்போல கொடுக்குற முதல் கடை நம்ம கடை தாங்க.
ஆ,
நீ எத்தனை கல்யாண சீர்வரிசை கடைக்கு வேணாலும் போங்க, 2K கிட்டுக்காக கூட விட்டுருங்க, இந்த 19 கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். ஆனா ஒரு நல்ல கிடைக்கிறது கடை கிடைக்கிறது அதோட கஷ்டம். என் கடையை விட்டினா உனக்கு ஒரு நல்ல கடையே கிடைக்காது.
அதுவும் சோனி கிடைக்கிறது அதை விட கஷ்டம். கரெக்டா?
கல்யாண காம்போல யார் தரா?
ம்
நான் உங்களுக்கு சோனியே தரேன், டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தரேன், ஒரு டாப் லோடு வாஷிங் மிஷின் தரேன், அப்படியே ஒரு 1.5 டன் ஏசி தரேன்.
ம். ஓகே,
இது வேணுமா, இது வேணுமா, இல்ல அது வேணுமா, இல்ல அது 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 வேணுமா?
சூப்பரு. ஏய், ஆ, அடேங்கப்பா,
அடேங்கப்பா, அந்த ஃப்ரேம்ல காட்டுங்க, அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துன்னு போப்பா.
எது வேணாலும் எடுத்துட்டு போகலாம். ஓகே ஓகே.
இந்த கடையை சுத்தி சுத்தி காட்டுங்க, ஏதாவது ஒரு ஏசி எடுத்துக்கோ.
ஆ,
என்ன சார் இது, எப்படியா உன்னால முடியுதுன்றியா?
அதான் கேட்க வந்தேன்.
இதுதான் நம்ம கடையோட சிறப்பு திட்டம். அப்படியே பாரு, Maharaja combo, Maharani combo, vanilla combo, chocolate combo.
அடே super. 1.5 1 59.
Sir இப்போ 1.5 2 இப்படி எல்லாம் போய் நிக்குதே, என்ன சார் வித்தியாசம் அப்படின்றீங்களா? பணக்காருக்கும் தரோம், மிடில் கிளாஸுக்கும் கொடுக்குறோம், ஏழைப்பாவிகளுக்கும் கொடுக்குறோம்.
நம்மள மாதிரி ஏழை பாருங்களேன்.
என்ன மாதிரி என்ன ரொம்ப ஏழை சாமி
ஆ, அதான். ஓகே, ரைட் ரைட். அப்போ எல்லாத்துக்கும் உண்டு.
உண்டு. so நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் இந்த கல்யாண காம்போல பெஸ்ட் காம்போ நம்ம கடையில மட்டும்தான் இருக்கு.
Right right right, கரெக்டு.
நீங்க ஒரு கட்லா இருக்கட்டும், தீக்குட்டு கட்லு, 2 பில்லோ, ஒரு பெட் ஸ்பிரிட்டு,
ம் ம். ஓகே.
அப்படியே கல்யாண மாப்பிள்ளை போட்ட பீரோ அப்படியே பாருங்க.
ம்
இது ஃபுல்லா மாப்பிள்ளை பொண்ணு போட்டா போட்டு கொடுத்துருவேன்.
சூப்பரு.
புல்லட் லாக்கர் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பிளஸ் இந்த சோஃபா பாருங்க.
ஆ ஆ
இந்த கலர் பிடிக்கல எனக்கு வேற கலர்னா வாங்கிக்க, உட்டுல கொடுனாலும் வாங்கிக்க, எனக்கு பீரோவே இந்த மாதிரி உட்டுல தருவியா அப்படின்னாலும் வாங்கிக்க.
எடுத்துக்கோ. ஆ ம் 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 ம்
சார் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான், நீ 2 லட்சம் ரூபாய் காம்போ மகாராஜாக்கா குத்துட்டு உனக்கு என்ன வேணுமோ எத்தனை போய்க்கோ, லிஸ்ட்டு குத்துறேன், அதுல எனக்கு என்ன பிடிக்குதோ பார்த்து எடுத்துட்டு போயிட்டே இருங்க. ஸோ எக்ஸ்ட்ரா காசு கிடையாது.
முடிஞ்சு. ரெண்டுனா ரெண்டு தான்.
ரெண்டுனா ரெண்டு தான்.
டெலிவரி
டெலிவரியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சென்னைக்குள்ளே ஃப்ரீ கொடுக்குறோம். ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் தான் நம்மளால முடியும். அதுக்கு மேலே பாதி பாதி பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
பண்ணிக்கலாம்.
ஏன்னா இவ்வளோ பொருளும் கொடுத்து எங்களால் டெலிவரி காம்ப்ரமைஸ் பண்ண முடியல.
கரெக்ட்.
நான் இப்போல்லாம் 5000 10,000 கேட்குறாங்க கல்யாணத்துக்கு. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து புக் பண்ணாரு. சரி நான் ஃப்ரீ டெலிவரின்னு சொன்னதுக்கு 10,000 ரூபாய் பிடின்னு போயிட்டான். என் லாபமே இல்லை.
அடேங்கப்பா,
அப்புறம் யோசித்தேன், இதுவே தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி கொடுக்க முடியல, காட்ட கொடுக்க முடியுது.
என்னால் பொருள் மட்டும்தான் கடன் ரேட்டு கொடுக்க முடியும். ஆ
ஸோ இருக்கிற உண்மைங்க இது.
ஓகே.
ஸோ டிரான்ஸ்போர்ட் எக்கச்சக்கமாக இருக்கு. ஸோ நம்ம ஏன்னா ஒரு வண்டி ஃபுல்லாக ஆயிடுது இல்லை, நான் கொடுக்குறப்போ இங்கேருந்து அது வரைக்கும் அடுக்கி வச்சிருக்கேன்.
ஆமாம், அதான் இங்கே லைவ் எத்தனை இருக்கு பாருங்க.
இவ்வளோ பொருளையும் நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றணும், எப்படி ஏற்றுவீங்க?
கரெக்டு.
ஸோ கல்யாண காம்போவை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட வந்து பாருங்க, எலக்ட்ரானிக்ஸு, ஃபர்னிச்சரு, கிச்சன் அப்ளைன்ஸ் எல்லாம் வந்துடும். பாத்திரம் பண்டம் ஒரு 20,000 ரூபாய் தாங்க. எடுத்துன்னு போனீங்கன்னா அழகாக வாங்கி போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ மெயின் ஐட்டம் எங்ககிட்ட ப்ரீமியமாக இருக்கும்.
முடிஞ்சு.
சரி, ஒரு ஸ்டவ் நீங்களே பார்க்குறீங்க பிராண்டடு, ஒரு grinder branded, ஒரு மிக்சி அங்கே பாருங்க ஆட்டம்பர்க்கு பிராண்டு, அதே மாதிரி பட்டர்ஃப்ளைல குக்கரு, இந்த பாருங்க Crompton fan பாருங்க, எல்லாமே பிராண்டட் தாங்க.
Butterfly butterfly Atomberg okay. Butterfly Premier Crompton, Crompton iron.
இந்த கடையை பொறுத்த வரைக்கும் எனி ப்ராடக்ட் எது கொடுத்தாலும் அன்னோன் பிராண்டே இருக்காது, எல்லாமே பிராண்டாக தரேன்.
Okay. ம் ம்
இவ்வளோ பிராண்ட் ஐட்டம் இவ்வளோ விலை சீப்பாக எப்படி கிடைக்குதுன்னு பாக்குறீங்களா? அதுதாங்க நம்ம கடையோட பெருமையை. இந்த சீர்வரிசை ஐட்டம் வேணுமா? ஏன் தம்பி இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தேன், கடைசியில் எங்கள் வீட்டில் தான் கல்யாணமே இல்லையா பண்றீங்களா? பரவாயில்ல, பக்கத்து வீட்டில் கொடுங்க.
எடுத்துட்டு போங்க. ஆ ஆமாம், ஷேர் பண்ணுங்க.
பக்கத்து வீட்டில் கல்யாணம் இருக்கலாம், தெரிஞ்சவங்களுக்கு இருக்கலாம், சொந்தக்காருக்கு இருக்கலாம், ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும்.
ஆ
ஒன்று தெரிஞ்சுங்க, பணம் கொடுத்து உதவி பண்ணாதான் பேர் உதவி இல்லை. இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு 30,000 சேவ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுவே பேர் உதவி.
இதுவும் ஒரு உதவி தான். கரெக்டு.
நீங்க ஷேர் பண்ணாலே உதவி புரிஞ்ச மாதிரி தான். So just visit, get profit.
Get profit.
என்னது இந்த டிவி இன்னுமா பாதி இழுத்துக்கிட்டே இருக்க?
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய டிவி. ஆனால் ஆக்சுவலாக சின்னதாகட்டும் சரி பெருசாகட்டும் சரி, நம்ம ஒரு இடத்துக்கு வந்தால் போதும் இல்லையா?
சார் டிவி வாங்கணும்னா முடிவு பண்ணிட்டீங்களா? எங்கேயும் போய் அலையாதுங்க, நம்ம கடைக்கு வாங்க. 55 இன்ச்சு டிவி, 2 வருஷம் வாரண்டி வித் பில்லு, 29,999 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ம்
29. ஏங்க 43 இன்ச்சுக்கே என்கிட்ட அவ்வளோ காசு வாங்கிட்டாங்களேன்னு கேட்குறீங்களா?
ஆ
அதுதாங்க நம்ம கடையோட ஸ்பெஷலு.
கரெக்டு.
நீங்கள் ஒரு 55 இன்ச்சு, 65 இன்ச்சு, ஒரு 75 இன்ச்சு டிவி வாங்கணும்னு முடிவு பண்ணீங்களா? என் கடையை நம்ம லலிதா ஜுவல்லரியில் சார் சொல்ற மாதிரி என் கடையை விசாரிக்காம நீ போய் வெளியே வாங்கிட்டீங்கன்னா நஷ்டமா உனக்குன்னாங்கல்ல, அதே தான் நானும் சொல்றேன். என் கடையை நீ விசாரிக்காம வெளியே போய் வாங்கின உனக்கு நஷ்டம் தான்பா. Just visit get profit.
Get profit.
இப்போதைக்கு ஏசி ஸ்பெஷல்ன்றதுனால நம்ம கிட்ட ஃப்ரிட்ஜஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வைக்கல.
Okay.
ஆனாலும் நிறைய மாடல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்க வரும்போது என்னென்ன மாடல் இருக்கோ பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்
அதே மாதிரி top load, semi automatic washing machine, front load washing machine இப்போ எல்லாமே அடி மட்ட ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
okay.
காரணம் என்ன? Stock clearance.
Oh, clearance.
அவ்வளவுதான், clearance.
Okay okay okay
தூக்கி போட்டு காலி பண்ணிட்டு போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட போறோம். ஸோ இப்போ நீங்க வந்தீங்கன்னா ஏசி ஃப்ரிட்ஜு, இது அதாவது ஏசி இல்லை ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் நல்ல ரேட்ல கிடைக்கும்.
okay ரைட்டு.
ப்ளஸ்
நல்ல ரேட்னா ஸ்டார்டிங் என்ன ரேட்டு?
ஸ்டார்டிங் என்ன வேணும்? ஃப்ரிட்ஜா வாஷிங் மிஷினா?
ஃப்ரிட்ஜு.
ஆ எடுத்துக்கோ, 12,500 ரூபாய்க்கு தரேன்.
ஃப்ரிட்ஜு 12,500.
ஃப்ரிட்ஜு எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்க, ஏசி புக் பண்ணிட்டு உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு.
ஆ
சார் நான் இப்போ ஏசி வாங்குறேன், இன்னைக்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணுவியா, டெலிவரி இன்னைக்கே தருவியா?
ம் ஆமாம்,
இந்த ரெண்டு கேள்வி தான். இன்னைக்கே டெலிவரி கொடுக்குறேன், இன்னைக்கே இன்ஸ்டாலேஷன் பண்றேன்.
ஏன்னா ஸ்டாக் இருக்கு.
ஏன்னா எங்க கிட்ட ஸ்டாக் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஆ ஓகே.
சரிங்க சார், ஆனா இதே வீடியோ பார்த்துட்டு வந்து மே மாசம் உச்சி வெயில்ல வந்து உக்காந்துட்டு என்கிட்ட இன்னைக்கே டெலிவரி இன்னைக்கே இன்ஸ்டாலேஷன் நீ வீடியோல சொன்னியே அப்படின்னாதீங்க.
அப்புறம் தர முடியாது.
ஏன்னா ஒரு ஏசி ரெண்டு ஏசி விற்கிற கடையில அன்னைக்கு பண்ணலாம், சொல்லலாம், நான் same day delivery same day installation சொல்லலாம்.
ம்
ஆனா நம்ம கடையில உட்காந்து பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு பில் ஆகுது, எவ்வளவு ஏசி வெளியே போகுது, எவ்வளவு இன்ஸ்டாலேஷன் பெண்டிங் இருக்குன்னு. அப்ப என்னால சேம் டே டெலிவரி அன்னைக்கு பண்ண முடியாது.
ம் ஓகே.
சுச்சுவேஷன் டிமாண்டை பொறுத்து தான். ஸோ அதனால வீடியோல சொல்லிட்டேன்னு சொல்லி என்னை மிரட்டாதீங்க. ரொம்ப பாவி அப்பாவி. பாய்.
ஸோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எங்கேயுமே கிடைக்காது. ஏசி பற்றின விஷயங்கள், அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர், அது போக பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் என்ன கொடுக்குறாங்க, கல்யாண காம்போ என்ன கொடுக்குறாங்க, என்னென்ன பிராண்ட் வச்சிருக்காங்க எல்லாமே சொன்னார் பார்த்தீங்களா. கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு மற்ற கடைக்கு ஏறி இறங்குங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நான் சொல்லிக்க முடியும். கீழே கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends.